ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்து உனக்கு சந்தோஷத்தை தருவதற்கான வேலைகளை நான் இங்கு செய்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தி உனக்கான விஷயங்களை சிறப்பானதாக நடத்தி கொடுப்பதற்காக எப்பொழுதும் இந்த முருகன் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டும் வருகின்றேன். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லையே என்று குழம்பி தவிக்கின்றாய் அல்லவா? தீர்வானது கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அது உனக்கு சாதகமான முடிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சந்தோஷங்களை அள்ளி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். மற்றவர்கள் முன் நன்றாக வாழ வேண்டும், தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், ஒரு முன்னேற்றத்தை நம் வாழ்வானது காண வேண்டும், நாம் மனம் விரும்பிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்நாள் முழுக்க வாழ வேண்டும் என்று உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை ஆசைகளையும் தேவைகளையும் அறிந்து அதை நிறைவேற்ற உன்னை தேடி வந்திருக்கின்றேன். பிறரை சார்ந்து சார்ந்து எவ்வளவு நாள்தான் வாழ்வது? பிறருடைய உதவிகளை நாடி நாடி வாழ்வது எல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று உன் மனம் உன்னிடம் கேள்விகள் கேட்கும் பொழுது நீ துடிதுடித்து விடுகின்றாய். இப்படியா நம்முடைய வாழ்க்கை செல்வது என்று. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ தலை நிமிர்ந்து உயர்ந்து வாழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் முன்னேற்றி காட்டுவேன். நடக்காது என்று ஒரு பொழுதும் எதையும் நினைக்காதே, நடக்கும் என்று முழுமையாக நம்பு. நான் நடத்தி தருவேன். மாற்றங்களை கொண்டு வருபவன் இந்த முருகனாக நான் இருப்பேன். உன்னுடைய வேண்டுதல்களையும் தாண்டி, உன்னுடைய விருப்பங்களையும் தாண்டி உன்னுடைய வாழ்விற்கு சிறப்பானதை தரமானதை கொடுத்து உன் வாழ்க்கையை பல மடங்கு உயரத்திற்கு நான் நிச்சயம் கொண்டு செல்வேன். உன்னுடைய மனம் எவ்வளவு அழகாக இருக்கின்றது என்று உனக்கே தெரியவில்லை என் குழந்தையே. உன்னுடைய நல்ல குணம் என்பது மிகவும் அற்புதமான ஒன்றாக உள்ளது. உன்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய சக்தி உன்னுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்கு நிச்சயம் வித்தாக அமையும். என் அன்பு குழந்தையே, யாருக்கும் சிறிதும் துன்பம் நினைக்காத உன்னுடைய வாழ்க்கை ஏன் இத்தனை துன்பத்தின் பிடியில் சிக்கி தவிக்கின்றது என்ற உன்னுடைய மிக பெரிய கேள்வி, அந்த கேள்விகளுக்கு விடையாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பேரதிசயங்கள் இனி அமையும். பிரச்சனைகளை சரி செய்ய முடியாமல் நீ தவிக்கும் பொழுது இந்த முருகனை நினைத்து கண்களை மூடி மனமாற ஓம் முருகா என்று அழைத்துப்பார். உன் பிரச்சனை அக்கணம் முதலே தீர்ந்தும் போகும். இது என் வார்த்தையல்ல என் குழந்தையே, இது என் வாக்கு. என்னை நினைக்க நினைக்க உன் வாழ்வில் செல்வம் பெருகும், நிம்மதி கூடும், மன அமைதி கிடைக்கும், சந்தோஷம் உண்டாகும். எல்லாம் வல்ல இறைவன் எப்பொழுதும் உன் வாழ்வில் துணை இருந்து உன்னை காப்பாற்றுகின்றான் என்று நீ முழுவதுமாக நம்ப வேண்டும். உன்னுடைய ஆசைகளை விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் நீ ஏமாறப் போவது இல்லை. உன் வாழ்விற்கு தேவையான மிக பெரிய ஆசை ஒன்று சற்று நேரத்தில் நிறைவேறியே தீரும்.
நீ மனம் அறிந்து சிலருக்கு செய்த உதவிகள் உன் வாழ்க்கையில் பல மடங்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. எத்தனையோ முறை நீ பலருக்கு உதவ வேண்டும் என்று நினைத்திருந்த பொழுதிலும் அப்பொழுது உன்னுடைய கரங்கள் வெற்று கரங்களாக இருந்ததால் நினைவோடு நிறுத்தி கொண்டாய் அல்லவா? இனி நீ நினைத்த உதவிகளை நினைத்த நேரத்தில் பிறருக்கு செய்யக்கூடிய அளவிற்கு உன்னுடைய கரம் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, செல்வ செழிப்போடு நீ வாழப் போகின்றாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் நேரம் வந்து விட்டது. எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அது உன்னை தேடி வரக்கூடிய நேரம் இது. இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். நல்லதே நடக்கும்.